வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, merrit machine ஊசி வந்து எந்த மாதிரி செட் பண்ணால் நம்மளுக்கு வந்து நூல் கட் ஆகாமல் ஈஸியாக தைக்க வரும்ன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பிகினர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நானுமே ஸ்டார்டிங்கில் வந்து நூல் எல்லாமே கரெக்டாக மாட்டிட்டேன், கீழே பாபின் எல்லாம் கரெக்டாக செட் பண்ணியிருந்தேன். இருந்தாலுமே எனக்கு வந்து நூல் அடிக்கடி கட்டாச்சு, எனக்கு என்னென்னு புரியாமல் இருந்தது. அதுக்கப்புறமா தான் நான் இது தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இதை இப்போ எப்படி மாட்டணும்னு சொல்கிறேன். ஊசியில் வந்து ரெண்டு பக்கம் வந்து இருக்கும். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மோல்டாக நல்லா ஷைனிங்காக மோல்டாக இருக்கும். இன்னொரு பக்கம் திருப்பி பார்த்திங்க அப்படின்னா அந்த பார்த்திங்களா ஸ்ட்ரைட்டாக வந்து கோடு தெரியும், தெரியுது பார்த்திங்களா? பள்ளமாக ஒரு கோடு இருக்கும் ஸ்ட்ரைட்டாக. அந்த பக்கம் வந்து எப்படி மாட்டணும்னா, இந்த பள்ளமாக இருக்கிற பக்கம் லெஃப்ட் சைடில் வர்ற மாதிரி, ரைட்டில் ரைட் சைடில் வந்து மோல்டாக இருக்கிற மாதிரி ஷைனிங்காக இருக்கிற பக்கம் வந்து வலது பக்கமும், இந்த மாதிரி கோ லைன் போட்டிருக்கு பார்த்தீங்களா, கோடு போட்டிருக்குல்ல, அந்த பக்கமும் வந்து அந்த அது வந்து இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வர்ற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி கரெக்டாக செட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நூல் கட்டாகாமல் கட்டாகாமல் நம்ம வந்து ஈஸியாக தைக்கிறதுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஒன்று. நம்ம ஊசி வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நம்ம செட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து நூல் கட்டாகாமல் நம்ம வந்து நான் ஈஸியாக தைக்க முடியும். Bye viewers.